உள்ள சாணி நிறையா இருக்குதா? பாருங்க, சாணி ரொம்ப இருக்குது. நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து தந்தாங்களா இல்லை நீ போய் வாங்கிட்டு வந்தியா? சரி சரிங்க. இந்த சாணி வந்து நம்ம எப்படி நம்ம நம்மளுக்கு தருவாங்க? அது அங்கே ஒரு பானை இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம பழைய நீஸ் தண்ணி ஊற்றணும். அந்த நீஸ் தண்ணி வந்து மாட்டுக்கு வந்து ஆகும். அந்த மாட்டுக்கு நீஸ் தண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த நீஸ் தண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டு வந்துட்டு நம்மளுக்கு வந்து இந்த சாணியாக கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நம்ம வாசலுக்கு அரைச்சிக்கலாம். வண்டிக்கிட்ட மட்டும் அரைக்க வேணாம், இந்த பக்கம் எல்லாமே அரைச்சி விடு. வேறு கேப்புக்கிற இடம்லாம் அந்த பக்கம் எல்லாமே சாணி அரைச்சா கூட கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்கும். ஒரு வாரமாக எத்தனை நாள் இருக்கும்?
கொண்டு வந்தே தரமாட்டேங்கிறாங்க.
கொண்டு வந்து தர மாட்டேங்கிறாங்க சாணி. அதனால் இன்றைக்கி தான் இறைக்கிறோம் ஃபுல்லாக, வாசல் ஃபுல்லாகவே
ஒவ்வொரு டைமும் கேட்கறதா இருக்குது உங்ககிட்ட.
ஃபுல்லாக அரைச்சிட்டு பார்க்கலாம் இருக்கேன். வாசலே அழகாக இருக்குங்க பாருங்க. இந்த பக்கம்லாம் இறைச்ச இடம் சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு வாரமாக மழை வந்து இந்த பக்கம் பாருங்க, இந்த பாசம் மாதிரி பிடிச்சிக்கிச்சு. இந்த சாணி அரைச்சோமா அந்த பாசம்லாம் போயிடும், அப்புறம் வழுக்காத இருக்கும். இது ஒன்று மெயின். இந்த மாதிரி பாசம் பிடிச்சதெல்லாம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பிடிக்குதா அந்த சாணி அரைச்சிட்டு இந்த இடத்துல பார்த்தோமா நல்லாயிருக்கும் பாருங்க. நான் வேணா அரைக்கிட்டோமா இல்லை நீ அரைக்கிறியா? நான்லாம் பயங்கரமாக இருப்பேம்மா. ஆ, உனக்குலாம் தெரியாது. நான்லாம் சின்ன வயசில் தெரில, கல்யாணம் பண்ணாத முன்னா லாவரான்னு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி சாணியை பண்ணுவேனே. ஆ, வீடு கார் வீடெல்லாம் அதுக்கு அது தெரில. அப்போ மண் வீடாகும் போது பண்ணனா இல்லையா? நீ கூட வந்து அவகிட்ட வேறு மாட்டி விட்ட, நீங்களாம் வரீங்கன்னு வீட்டெலாம் சுத்தம் பண்ணாங்க குட்டின்னு. அந்த மாதிரி சுத்தம் பண்ணுவேன் பயங்கரமாக. இந்த மாதிரி சாணி யார் யார் இறச்சிக்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள் இப்போலாம். ஏன்னா சிட்டிலலாம் சாணி கிடைக்காது, சாணி பவுட்ரு தான் சிட்டியில் கிடைக்கும். நம்ம ஊர்லலாம் கிராமம் தானே. இந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குங்க, அழகாக கிராமம் தான். அதனால் வந்து இங்கெல்லாம் வந்து மாடுலாம் நிறையா இருக்கும். புல் அதிகமாக இருக்கிற இடத்துல மாடு அதிகமாக இருக்குங்க. அதனால் இங்கே பிரச்சனையே இல்லை, சாணிக்கலாம். ஓகேங்க, வாசல் ஃபுல்லாக இறைச்சாச்சு பாருங்கள். எங்கள் அம்மா இறைச்சிருச்சு. இந்த பாசம் பிடிச்ச இடம்னு சொன்ன பாருங்கள், இந்த இடம் பாருங்க. இந்த இடத்துல இறைச்சதுனால சூப்பராக இருக்குது. அம்மா இறைச்சி முடிச்சாச்சா? ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது வாசலே. எங்கள் மாமியார் இறைக்கிறாங்க, அங்கே மருமகள் உட்காந்து பல்ல அள்ளிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்க வாசலே சாணி இறைச்சதும். ஓ, சாணி இறைச்ச விட்டு இப்படி லைட்டாக இப்படி கூட்டி விடணுமாம்மா? ஓ, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதான் நல்லா இருக்குது பாரு. இது கூட்டின வாட்டி வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாகவே கூட்டி விடணுமா இந்த சொட்டை சொட்டையாக இருக்கிற இடத்துல மட்டும் கூட்டி விடணுமா? ம். என்னங்க அந்த பக்கம் இறைக்கிற சைடு எல்லாமே ஓரம் எல்லாமே இறைக்கிறியா? சூப்பர்.
என்னம்மா வேக வேகமாக அரைச்சிட்டு இருக்கிற? ஒரு ஆள் சாணி அரைச்சி முடிச்சதும் ஒரு ஆள் கோலம் போட்டுட்டு இருக்குது. அடாடாடாடா, என்ன வேச! ஒரு ஆள் சாணி அரைக்க, ஒரு ஆள் கோலம் போட. அடாடா. கோலம் ஃபைனல் டச் முடிஞ்சு. அந்த கோலத்து பேர் என்ன அளவு? என்ன கோலம்? எங்கள் அம்மாவும் சாணி அரைச்சி முடிச்சிருச்சு. வீட்டுக்கு திஷ்டி போகுமா? வர்றா. ஆமாம் ஆமாம், நீ வரைஞ்சதே திஷ்டி மாதிரி தான் இருக்குது. அப்புறம் திஷ்டி போகுதான். அடுத்து சாணி அரைச்சி முடிச்சதுன்னா தண்ணி வேறு வந்துட்டு இருங்க. இப்போ தண்ணி பிடிக்கணும். அடுத்த வேலை பயங்கரமான வேலை வந்தே இருக்குது. நான் மட்டும் வீடியோ மட்டும் தான் எடுத்துகிட்டு இருப்பேன். எங்கள் அம்மா எங்கள் ஒய்ஃபு ரெண்டு பேரும் தான் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க காலையில் எந்திரிச்சதும். ஓகேவா? உங்களை பாராட்டுற மாதிரி சொல்லிட்டுனா பாருங்க, எங்கள் அம்மா அடுத்து தண்ணி பிடிக்க போயிட்டே இருக்குது. என்னம்மா வேலை செஞ்சே தான் இருப்பியம்மா காலையில் எந்திரிச்சதும்? அப்படியே வேறு ஒன்று பெருமையாக பேசுறது வாய்ஸ் எப்படி வருதுன்னு என்ன முடியல, சவுண்டே வரல வீடியோக்குள்ள காட்ட காட்ட. அம்மா என்னம்மா வேலை செஞ்சேன்னு சொன்னோம். ஆமாம், செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். தண்ணி வருதுங்க வீட்டுக்கிட்டேயே. அதனால தான் அந்த செடி எல்லாமே வந்துட்டு இருக்குது பாருங்க. கொய்யா செடி எல்லா செடியுமே தண்ணி இங்கேயே இருக்குது, அப்படியே போயிடும் வேருக்கெல்லாம். என்னம்மா அண்டாவே வெளியே தூக்கிட்டு வந்துட்டா? இதெல்லாம் தூக்கிட்டு போய் உள்ள வைக்க முடியாதா? பாருங்க, அண்டா ரெண்டு அண்டா எடுத்து வந்துருச்சு. எல்லாம் குடத்துல தான் பிடிப்பாங்க. எங்கள் அம்மா அண்டாவிலே பிடிச்சிரும். அண்டாவில் வெளியிலே பிடிச்சி வெளியிலே வச்சு மூடி வெளியிலே குடிச்சிட்டு இருப்பேன். போடாடி, உனக்கு வேலை இல்லையாங்கிறியா? காலையிலேருந்து மாமியார் மருமகளும் ரெண்டு பேரும் மாற்றுக்கட்டில் வேலை செய்கிறாங்க. லாவு குளிச்சிக்கிட்டா கூட குளிச்சிக்கிட்டு தண்ணி பிடிக்கிறா. எல்லா தண்ணியும் பிடிச்சி வச்சுட்டா. ஆ, அங்கே பாரு, உங்க சொந்தக்காரங்க வந்துக்கிறாங்க மேலே. ஓடி போயிட்டாங்க. தண்ணி பிடிக்க சொல்லுவாங்க சொந்தக்காரங்க வந்தாலும் ஓடி போயிட்டாங்க, டக்குன்னு ஓடி போயிட்டாங்க. சொந்தக்காரங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க. அவங்க ஒரு வேலை செஞ்சால் டக்குன்னு ஓடி போயிடுவாங்க.